வணக்க நண்பர்களே, நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, பேக்ரவுண்டில் வந்து சில நாய்ஸ்லாம் இருக்கும், கண்டிப்பாக பொறுத்துக்குங்க. சரி நண்பர்களே, இன்றைக்கான பதிவு என்னன்னா, நீங்கள் CV முடித்தவர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த category-யில் இருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வேலை வந்து கன்ஃபார்ம்டு. சரி நண்பர்களே, ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லும் போது இந்த மாற்றுத்திறனாளிகள், அதாவது பிஹெச்ன்னு சொல்லுவாங்க, இவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 4% இடஒதுக்கீடு இருக்குது. சரிங்களா? நிச்சயம் எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் இதில் இருக்கிறவங்க ஈஸியாக வந்து ஜாப்பு கிடைக்கிறதுக்கான உத்தரவாதம் உள்ளது. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா PSTM 20%, இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பிஎஸ்டிஎம்ன்றது சயின்ஸ் மேஜர்லாம் யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படியே இருக்கும் பட்சத்தில் ரொம்ப ரேராக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஈஸியாக வேலைவாய்ப்பு கன்ஃபார்ம்டு. சரிங்களா? ஈஸியாக வந்து எளிமையில் வந்து வேலை கிடைக்க அவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், அதேமாரி வந்து ஆதரவற்ற விதவைகள், இந்த கேட்டகரியிலலாம் இருந்தீங்கன்னா நிச்சயம் வந்து ஜாப் வந்து 100% இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ நம்ம சொன்ன மேற் சொன்ன கேட்டகரியில் வந்து சரியான சான்றிதழ்கள் வந்து நீங்கள் கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும். சரிங்களா? இப்போ பிஎஸ்சினா பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு எல்லாம் தமிழ் வழியில் படிச்சிருக்கணும். அதேமாதிரி பிஹெச்சினா அதுக்கு தகுந்த சர்டிஃபிகேட்டு நீங்கள் வச்சுருக்கணும். அதேமாதிரி கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் அல்லது ஆதரவற்ற விதவைகள்லாம் கண்டிப்பாக சரியான சான்றிதழ்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் நம்ம இந்த கேட்டகரியெல்லாம் ஜாப்பு உறுதியாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம பதிவு செய்கிறோம் நண்பர்களே. சொல்ல மறந்துட்ட நண்பர்களே, இன்னொரு கேட்டகரி பேக்லாக் வேக்கன்சி, கடந்த ஆண்டு நிரப்பப்படாத காலி பணியிடங்கள். இப்போ வந்து அந்த கேட்டகரியில் வந்து ஆட்கள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதுவும் வந்து 100% வந்து அவங்களுக்கு ஜாப் வந்து உறுதியாகிடும். இது பல முறை பல வீடியோக்களை நம்ம முன்னாடி சொல்லியிருப்போம். நிச்சயம் வந்து அவங்களுக்கு ஜாப் உறுதி செய்யப்படும் நண்பர்களே. இப்போ நம்ம சொன்ன எல்லா கேட்டகரிலையும் வந்து பார்த்திங்கன்னா தகுந்த சான்றிதழ்கள் கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும். இல்லை என்கிட்ட சான்றிதழ் இல்லை அப்படின்னு சொன்னால் நிச்சயம் வந்து இந்த இடம்லாம் உங்களுக்கு உறுதியாகாது என்பதை தெரிவித்துக்கொண்டு மேலும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.